விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட அங்கன்வாடி கட்டிடம் நியாய விலை கடை கட்டிடம் கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் ஆகியவற்றை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்த விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லா லட்சுமணன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க காணை கிழக்கு ஒன்றியம் வெண்மணியாத்தூர் ஊராட்சி மற்றும் தொழிலட்சுமிபுரம் லட்சுமிபுரம் ஊராட்சியில் விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லட்சுமணன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள அங்கன்வாடி மைய கட்டிடம் நியாயவிலை கடை கட்டிடம் கிராம நிர்வாக அலுவலகம் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளையும் பொதுமக்களுக்கு வழங்கினார் உடன் காணை மத்திய ஒன்றிய கழக பொறுப்பாளர் சந்திரசேகர் மாவட்ட கவுன்சிலர் சிவக்குமார் உள்ளிட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்